எதுக்கு போன் பண்ண? இப்படிதான் பதில் வரும். அண்ணன் இல்ல, சும்மா பேசின போல இருந்துச்சு, உன் ஞாபகம் வந்துச்சு, உன்னை ஒரு வாட்டி பாத்துக்கவா வந்து. ஏன் என்ன மனசு சரியில்லை, அங்க அப்படியே குரல் டவுன் ஆகும். அதான் அண்ணன். ஏன் தெரியுமா? அம்மா அப்பாவுக்கு தெம்பு இருந்தா தம்பி தங்கச்சிகள் பிறக்கும், அண்ணன் பிறக்க மாட்டான், அக்கா பிறக்காது. சூப்பரான ஒரு விஷயம் சொல்லவா? அண்ணனா பிறக்கிறத விட சூப்பர் அண்ணனோட பிறக்கிறது. அண்ணனோட பிறக்கிறவங்க எல்லாம் பாக்கியசாலி. ஆனால் நமக்கு அந்த அருமை தெரியுது. ஆனா இப்ப சொல்லி என்ன பிரயோஜனம்? எல்லாத்துக்கும் ஒத்த புள்ள. அது இன்னொரு ஒரு ஒத்த பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்துச்சுங்க வச்சுக்கோங்க, அதுங்க பிறக்கிறதுக்கு அத்தை கிடையாது, மாமா கிடையாது, மாமி கிடையாது, யாவானும் கிடையாது. நமக்கு நாமே திட்டம், மூஞ்சிய பார்த்துட்டு இருக்க வேண்டியது. தாத்தா பாட்டி கூட ஸ்கைப்ல தான் வந்துட்டு போவோம். உறவுகள் அற்று போகின்ற சூழ்நிலை. அதனால்தான் தமிழ்நாடு அரசு சொல்கிறது, கல்யாணம் பண்ண உடனே நிறைய குழந்தைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். இப்போ சொல்றாங்க. முதல்ல சொன்னாங்க, நாம் இருவர் நமக்கு மூவர், நாம் இருவர் நமக்கு இருவர், அப்புறமா நாம் இருவர் நமக்கு ஒருவர். நம்ம சொல்லாமலேயே அதுங்க சொல்லுதுங்க, நாம் தான் இருவர், நமக்கு எதுக்கு இன்னொருவர். அப்புறமா இப்ப வந்துருச்சுங்க, நான் எதற்கு இருவர்? என்ன மேடம் சொல்றது? இதுங்களை திருத்துறதுக்கு இப்படிப்பட்ட புத்தக திருவிழாக்கள் தேவைப்படுகின்றன. குடும்பம் என்கின்ற உறவு, சமூகம் என்கின்ற உறவு, நாடு என்கின்ற உறவு, உலகம் என்கின்ற உறவு. நான் சொன்னேன்ல, என் மனதை நான் தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக, காலத்தை ஜெயிப்பதற்காக நான் சில சூட்சுமங்களை செய்கிறேன். நான் கடவுளிடத்துல பேசுறதே இல்லை, வழிபாடு மட்டும் நடத்துகிறேன். ரொம்ப ஆசை வந்தா, கடவுள்கிட்ட ஏதாவது கேட்கணும்னு ஆசை வந்தா இப்படி மட்டும் சொல்லி விட்டுறது. இல்லைன்னா எனக்கு இந்த ஆசீர்வாதங்கள்லாம் கிடைக்குமா? என்ன வார்த்தை தெரியுமா சொல்றேன்? நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை, இன்னும் இன்னும் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் நெஞ்சம். சரி, ரொம்ப தேவை, பயங்கர தேவை, என்ன பண்ணலாம்? இந்த வார்த்தை வந்துருச்சு வாயில. இறைவா, எனது தேவை என்ன என்று படைத்த உனக்கு தெரியும். என் அவசரத்தில் புலம்பி உன் அருளில் என்ன குறையும்? உன் சித்தமே என் பாக்கியம். முடிச்சு வந்து பாருங்க. நீங்க கேட்டீங்கன்னா 200 ரூபா கேட்டுப்பீங்க. அவன் 2 கோடி ரூபாய் கொடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பான். இல்லைன்னா 200 ரூபா கொடுத்துட்டு கம்முன்னு இருந்துருவான்.
மனதை விசாலமாக்கிக் கொள்ளுதல் இருக்குல்ல, அது காலத்தை வெல்லக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. ஏனென்றால் காலம் ஒரு மிகப்பெரிய கூண்டு போல் உங்களை கட்டி போடுவதற்கு காத்திருக்கின்ற பொழுது அந்த கூட்டிலிருந்து வெளியில் பறப்பதற்கு சில மன தெளிவுகள் வேண்டும். ஒருத்தர் இருந்தா அவன் பேர் வந்து டேவிட். பிசிக்ஸ், MSc physics நடந்தது. எனக்கு இது ஒரு ஃபாதர் சொன்னார். பிசிக்ஸ் படிச்ச பையன் வாக்கின் இன்டர்வியூக்கு போயிருக்கான். ஏழை 250 ரூபாவோட அப்ளிகேஷனை போடு, உனக்கு வேலை கிடைச்சிரும்னு சொல்லியிருக்காங்க. அவன்கிட்ட 250 ருபீஸ் இல்ல. அவன் என்ன பண்ணிருக்கான், வீட்டுல வந்து அம்மா அப்பாட்ட கேட்டிருக்கான், இல்ல வெளியில போய் கேட்டிருக்கான், இல்ல உறவுகள் கிட்ட கேட்டிருக்கான், இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டிருக்கான், இல்ல சர்ச்சுக்கு வந்துட்டான் நேரா. Jesus, I want 250 rupees only, give me. Tomorrow is my day. Today you grant me 250 rupees please. சொல்லிட்டு மனசுல தானே ஜபம் பண்ணுவாங்க. சொல்லிட்டு வெளியில அந்த ஜப ஏடு இருக்குல்ல, அதுல எழுதி லிஸ்ட வந்து ஃபாதர் பார்த்துட்டார். நேரா உள்ள போய் பாக்குறாரு. அவருக்கு அலவன்ஸ் 600 ரூபாய் அந்த மாசம். எல்லா செலவுகள் போனாலும் 200 ரூபாய் தான் வருது. இல்லைன்னா அவருக்கு கஷ்டமாயிடுவார். எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி காஸ்ட் கட்டிங் பண்ணி பார்த்து 200 ருபீஸ் எடுத்துட்டார். ஒரு கவர்ல போட்டு வச்சார். பையன் அங்கதான் இருக்கான். மறுபடியும் போய் இப்படி உட்கார்ந்துருக்கான். Mister David, father, somebody wants to give this cover to you. Is your name is David? Yes, father. You are going for the interview. Oh Jesus அப்படின்ட்டு கையில வாங்கிட்டு பிரிச்சு பார்த்திருக்கா. எவ்வளவு இருக்கணும், எவ்வளவு இருக்கணும்? உற்றார் கொடுக்கல, உறவு கொடுக்கல, தெரிஞ்சவன் கொடுக்கல, 250 இருக்கணுமா? இதனாலதான் என் நிம்மதி கெடுது. 250 இருக்கணும். அவனும் டேவிடும் உங்களை தான். நேரா போய் அந்த கவரை போட்டான். ஜீசஸ், என்னுடைய பிரார்த்தனையை நீ சரியாக கேட்டாய். 250 ருபீஸ் கேட்டேன், நீ கொடுத்திருப்ப. தவறான ஆளிடத்தில் கொடுத்து விட்டாய் ஜீசஸ். 50 ரூபா அடிச்சுட்டார் ஜீசஸ். இவர்கள் என்ன இருந்தாலும் காலத்தின் பின்னால் தான் இருப்பார்கள். காலத்தின் மனதை விசாலமாக்கிக் கொண்டால் கூண்டில் இருந்து வெளிப்படலாம்.
நீங்க முழுமையான அர்ப்பணிப்போட வேலை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கான பலன் உங்களை வந்து சேரும். இது காஸ்மாஸ்ல பிரபஞ்சத்தின் ரகசிய மொழியில் குறிக்கப்பட்ட ஃபார்முலா. நீங்க செய்யணும்ன்றது செய்யாதீங்க. ஏங்க, பைபிள்லையும் உபனிஷதங்களையும் சொல்ற வார்த்தையை சொல்றேன். நீ உன் சதையை சுட்டரிக்க கொடுத்தாலும், நீ சம்பாதித்த அத்தனையையும் நீ செலவு செய்ய கொடுத்தாலும், அன்பு உனக்கு இராவிட்டால் ஏதும் இல்லை என்று சொல்லுகிறது கொரிந்தியர். அர்ப்பணிப்பு உபனிஷதம் சொல்கிறது. உட்கார்ந்து ரிஷிபங்கன் மிகப்பெரிய ஒரு யாகத்தை நடத்துகிறான். யாகத்தை நடத்தின அந்த மன்னனை குறித்து அவனுக்கு போதனை அளிக்கப்படுகிறது. இந்த யாகம் நடத்தியவனுக்கு சொர்க்கம் இல்லை, நரகம் தான் என்று. ரிஷிபங்கன் கேட்கிறான், எதற்காக இவ்வளவு பெரிய யாகம் நடத்தியவனுக்கு எப்படி நீங்கள் நரகம் சொல்வீர்கள்? ஏனென்றால் அவன் நோக்கம் சொர்க்கம் அடைவது. சொர்க்கம் அடைய வேண்டும் என்பதற்காக எந்த காரியம் செய்தாலும் அது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. நீங்கள் தன்னிலை மறந்து செய்யக்கூடிய வேலை இருக்கு இல்லையா, அதை இந்த காலம் குறித்துக் கொள்கிறது என்பதற்காக சொல்லுகிறேன். ரொம்ப டெப்தான வார்த்தை சொல்றேன், ரொம்ப டெப்தா சொல்றேன். ரூமி சொல்வார், தொழுகை நிகழ்கின்ற பொழுது, தொழுகையில் நீங்கள் நிற்கின்ற பொழுது, சில நேரங்களில் தொழுகை நிகழ்ந்து விடுகிறது. நீங்க நிக்கிற போதெல்லாம் தொழுகை நடக்கல. நீங்கள் எப்பொழுது செல்ஃப்லெஸ்ஸா தன்னை மறந்து இறைவனிடத்தில் தன்னை முழுமையாக ஒப்படைப்பீர்களோ அங்கே தொழுகை நிகழ்கிறது, அங்கே நீங்கள் வெல்கிறீர்கள். நான் காலத்தில் அருமை கருதி இதை சொல்லுகிறேன். கடிகாரம் எழுவதற்கு முன்னால், அது ஓடுவதற்கு முன்னால், எங்க அது ஓடிக்கிட்டே இருக்குங்க. நிறுத்துங்கள பாப்போம், நிறுத்துங்கள பாப்போம். நான் இப்பெல்லாம் பிரார்த்தனை நான் செய்யறதே இல்லை தெரியுமா? என் கண்ணாடி முன்னால நின்னு, என் பெற்றோர் முன்னால் நின்னு, என் கடவுள் முன்னால் நின்று சொல்வது போல் சொல்கிறேன். அர்ப்பணிப்பும் மன எழுச்சியும் இருந்தால் காலத்தை வெல்லலாம். எங்க அப்பா மரணப்படுக்கையிலங்க, இதை நான் சொல்லணும்னு வரலைங்க. 10 மணிக்கு இறக்குறாருங்க, 7 மணிக்கு நான் கூட இருக்கேன். 7 மணிக்கு அப்பாவுடைய கண்கள் மேல கீழே அசைது. அம்மா சொல்றாங்க, அப்பா போயிடுவார். அப்பா சொன்ன அந்த 2 வார்த்தையும் சொல்லிடுறேன். ஏன்னா உண்மையான கவிஞர், கவிஞர்களினுடைய கூற்று இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான. அதனாலதான் குறள் நிக்குது, அதான் குரான் நிக்குது, அதான் பைபிள் நிக்குது, உபனிஷதங்கள் எல்லாமே வந்து இலக்கியங்கள், கவிதைகள். அதுல பொய் இல்லை.
அப்பா சொன்ன அந்த மரண வாக்குமூலத்தை உங்களுக்கு நான் கடத்துகிறேன், பேரன்பு கொண்டு இருக்கிறேன். அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வக்சே தர்கர் ரஹோ. உருது தெரிஞ்சவங்க இருக்கீங்களா? இருப்பீங்க வேலூர். வக்சே டர்கர் ரஹோ, ना जाने कब बदलेगा उसका मिजाज, वक्त से है दिन, वक्त से है रात. என்ன அர்த்தம் தெரியுமா? மரணம் வந்து அப்பாவுடைய தொண்டை குழியை அடைகின்ற அந்த வினாடியில் அப்பா எனக்கு தந்த ஆக உன்னதமான ஞானம், காலத்திற்கு பயந்து கொள், காலத்தின் இயல்பு எப்பொழுது மாறும் என்று தெரியாது. காலமே இரவு, காலமே பகல். It is out of your control. It is not under your control. நீ அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது. அடுத்து சொன்ன வார்த்தை தான், காலத்தை ஜெயிக்க முடியாது. காலத்தை ஜெயிக்கணும்னா நீ சாகணும், அப்பதான் காலமா மாறலாம். காலத்தை வென்றான் யார்? யார் காலத்தை வெல்ல முடியும்? பாருங்க, காலத்தை யாராலும் வெல்ல முடியாது. காலம் கடந்து போன பிறகு அதே பகை உணர்வோடு இருக்காதே, சமாதானம் செய்து கொள்ளு சொன்னார். அதான் அப்பா சொன்ன கடைசி வார்த்தை. எத்தனை பேர் ஆபாச எண்ணங்களையும் ஆறாத ரணங்களையும் சுமந்து கொண்டிருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய எத்தனை பேர் சொந்த அண்ணன் கிட்ட பேசாம இருக்கிறீங்க? எத்தனை பேர் சொந்த அம்மா அப்பா கிட்டே பேசாம இருக்கிறீங்க? எத்தனை பேர் மாமியார் கிட்ட நாத்தனார் கிட்ட பேசாம இருக்கிறீங்க? எத்தனை பேர் பெத்த புள்ள கிட்ட பேசாம இருக்கிறீங்க? மறுபடியும் வருமா காலம்? வராது. காலம் வராது. இன்னைக்கு மத்தியானத்துக்கு எங்க அண்ணனை நான் சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு அண்ணனை நான் கோபப்படுத்தினேன். இன்னைக்கு மத்தியானத்துல ஏதோ ஒரு வார்த்தை போட்டேன், அது நான் அவசரத்துல போட்டா அண்ணனுக்கு கோவம் வந்துருச்சு. கடுமையான வார்த்தையால திட்டினான். அம்மா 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 கிட்ட திட்டினான், என்கிட்ட திட்டினான். அண்ணா அம்மா என்கிட்ட சொல்ல, இதெல்லாம் உன் அம்மாட்ட வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்காது அப்படின்ட்டு ஏதோ திட்டி எனக்கு மெசேஜ் போட்டான். அடுத்த 10 நிமிஷத்துல எங்க அண்ணனை நான் சமாதானப்படுத்திட்டேன். ஒண்ணும் இல்ல, அன்பில் யார் தோற்கிறார்களோ அவர்கள் தான் ஜெயிக்கிறார்கள். யார் அடிபணிய மறுக்கிறார்களோ அவர்கள் தோற்கிறார்கள். இந்த ரகசியம் நமக்கு எப்போ புரியும்? 12 வருஷமா நான் எங்க அண்ணனோட பேசுறதுல போ, இந்த கோட்டையில ஒரு கொம்பு இருக்கும், அதுக்கு மேல ஒரு படம் போட்டு கொடி அசைச்சு காட்டு. நான் சொல்லவா, அப்பா இல்லைன்னா அண்ணன் தாங்க நம்முடைய அப்பா, சின்ன அப்பாங்கிறது. அப்பாவை இளமையான வயதுல பார்க்கணும்னா இப்ப உயிரோட இருக்கிற அண்ணனை பார்த்துக்கோ. பேசலனாலும் போய் பேசிரு. அவங்க கல்யாணம் ஆனதுல இருந்து சரியில்லை, அவன் சொத்தா. இன்னைக்கு ஒரு போன் அடிச்சு பாரு. நான் சொல்றேன்ல, கடிகாரம் ஓடு முன் ஓடு. கடிகாரம் ஒரு விஷயத்தை முடிவு செய்திருக்கிறது. நீ அதுக்கு முன்னால் ஓட வேணாம். ஒரு போன், அண்ணா நல்லா இருக்கியா, அண்ணா நல்லா இருக்கியா அண்ணா, எதுக்கு போன் பண்ண, இப்படிதான் பதில் வரும். அண்ணா இல்ல, சும்மா பேசின போல இருந்துச்சு, உன் ஞாபகம் வந்துச்சு, உன்னை ஒரு வாட்டி பாத்துக்கவா வந்து. ஏன் என்ன மனசு சரியில்லை, அங்க அப்படியே குரல் டவுன் ஆகும். அதான் அண்ணன். ஏன் தெரியுமா? அம்மா அப்பாவுக்கு தெம்பு இருந்தா தம்பி தங்கச்சிகள் பிறக்கும், அண்ணன் பிறக்க மாட்டான், அக்கா பிறக்காது. சூப்பரான ஒரு விஷயம் சொல்லவா, அண்ணனா பிறக்கிறத விட சூப்பர் அண்ணனோட பிறக்கிறது. அண்ணனோட பிறக்கிறவங்க எல்லாம் பாக்கியசாலி. ஆனால் நமக்கு அந்த அருமை தெரியுது. ஆனா இப்ப சொல்லி என்ன பிரயோஜனம், எல்லாத்துக்கும் ஒத்த புள்ள. அது இன்னொரு ஒரு ஒத்த பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்துச்சுங்க வச்சுக்கோங்க, அதுங்க பிறக்கிறதுக்கு அத்தை கிடையாது, மாமா கிடையாது, மாமி கிடையாது, யாவானும் கிடையாது. நமக்கு நாமே திட்டம், மூஞ்சிய பார்த்துட்டு இருக்க வேண்டியது. தாத்தா பாட்டி கூட ஸ்கைப்ல தான் வந்துட்டு போவோம். உறவுகள் அற்று போகின்ற சூழ்நிலை. அதனால்தான் தமிழ்நாடு அரசு சொல்கிறது, கல்யாணம் பண்ண உடனே நிறைய குழந்தைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். இப்போ சொல்றாங்க, முதல்ல சொன்னாங்க நான் இருவர் நமக்கு மூவர், நாம் இருவர் நமக்கு இருவர், அப்புறமா நாம் இருவர் நமக்கு ஒருவர். நம்ம சொல்லாமலேயே அதுங்க சொல்லுதுங்க, நாம் தான் இருவர், நமக்கு எதுக்கு இன்னொருவர். அப்புறமா இப்ப வந்துருச்சுங்க, நான் எதற்கு இருவர். என்ன மேடம் சொல்றது? இதுங்களை திருத்துறதுக்கு இப்படிப்பட்ட புத்தக திருவிழாக்கள் தேவைப்படுகின்றன. குடும்பம் என்கின்ற உறவு, சமூகம் என்கின்ற உறவு, நாடு என்கின்ற உறவு, உலகம் என்கின்ற உறவு. நான் சொன்னேன்ல, என் மனதை நான் தெளிவுபடுத்திக் கொள்வதற்காக, காலத்தை ஜெயிப்பதற்காக நான் சில சூட்சுமங்களை செய்கிறேன். நான் கடவுளிடத்துல பேசுறதே இல்லை, வழிபாடு மட்டும் நடத்துகிறேன். ரொம்ப ஆசை வந்தா, கடவுள்கிட்ட ஏதாவது கேட்கணும்னு ஆசை வந்தா இப்படி மட்டும் சொல்லி விட்டுறது. இல்லைன்னா எனக்கு இந்த ஆசீர்வாதங்கள்லாம் கிடைக்குமா? என்ன வார்த்தை தெரியுமா சொல்றேன்? நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை, இன்னும் இன்னும் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் நெஞ்சம்.
சரி, ரொம்ப தேவை, பயங்கர தேவை, என்ன பண்ணலாம்? இந்த வார்த்தை வந்துருச்சு வாயில. இறைவா, எனது தேவை என்ன என்று படைத்த உனக்கு தெரியும். என் அவசரத்தில் புலம்பி உன் அருளில் என்ன குறையும்? உன் சித்தமே என் பாக்கியம். முடிச்சு வந்து பாருங்க. நீங்க கேட்டீங்கன்னா 200 ரூபா கேட்டுப்பீங்க. அவன் 2 கோடி ரூபாய் கொடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பான். இல்லைன்னா 200 ரூபா கொடுத்துட்டு கம்முன்னு இருந்துருவான். மனதை விசாலமாக்கிக் கொள்ளுதல் இருக்குல்ல, அது காலத்தை வெல்லக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. ஏனென்றால் காலம் ஒரு மிகப்பெரிய கூண்டு போல் உங்களை கட்டி போடுவதற்கு காத்திருக்கின்ற பொழுது அந்த கூட்டிலிருந்து வெளியில் பறப்பதற்கு சில மன தெளிவுகள் வேண்டும். ஒருத்தர் இருந்தா அவன் பேர் வந்து டேவிட். பிசிக்ஸ், எம்எஸ்சி பிசிக்ஸ் நடந்தது. எனக்கு இது ஒரு ஃபாதர் சொன்னார். பிசிக்ஸ் படிச்ச பையன் வாக்கின் இன்டர்வியூக்கு போயிருக்கான். ஏழை 250 ரூபாவோட அப்ளிகேஷனை போடு, உனக்கு வேலை கிடைச்சிரும்னு சொல்லியிருக்காங்க. அவன்கிட்ட 250 ருபீஸ் இல்ல. அவன் என்ன பண்ணிருக்கான், வீட்டுல வந்து அம்மா அப்பாட்ட கேட்டிருக்கான், இல்ல வெளியில போய் கேட்டிருக்கான், இல்ல உறவுகள் கிட்ட கேட்டிருக்கான், இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டிருக்கான், இல்ல சர்ச்சுக்கு வந்துட்டான் நேரா. Jesus, I want 250 rupees only, give me. Tomorrow is my day. Today you grant me 250 rupees please. சொல்லிட்டு மனசுல தானே ஜபம் பண்ணுவாங்க. சொல்லிட்டு வெளியில அந்த ஜப ஏடு இருக்குல்ல, அதுல எழுதி லிஸ்ட வந்து ஃபாதர் பார்த்துட்டார். நேரா உள்ள போய் பாக்குறாரு. அவருக்கு அலவன்ஸ் 600 ரூபாய் அந்த மாசம். எல்லா செலவுகள் போனாலும் 200 ரூபாய் தான் வருது. இல்லைன்னா அவருக்கு கஷ்டமாயிடுவார். எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி காஸ்ட் கட்டிங் பண்ணி பார்த்து 200 ருபீஸ் எடுத்துட்டார். ஒரு கவர்ல போட்டு வச்சார். பையன் அங்கதான் இருக்கான். மறுபடியும் போய் இப்படி உட்கார்ந்துருக்கான். Mister David, father, somebody wants to give this cover to you. Is your name is David? Yes, father. You are going for the interview. Oh Jesus அப்படின்ட்டு கையில வாங்கிட்டு பிரிச்சு பார்த்திருக்கா. எவ்வளவு இருக்கணும்? எவ்வளவு இருக்கணும்? உற்றார் கொடுக்கல, உறவு கொடுக்கல, தெரிஞ்சவன் கொடுக்கல, 250 இருக்கணுமா? இதனாலதான் என் நிம்மதி கெடுது. 250 இருக்கணும். அவனும் டேவிடும் உங்களை தான். நேரா போய் அந்த கவரை போட்டான். ஜீசஸ், என்னுடைய பிரார்த்தனையை நீ சரியாக கேட்டாய். 250 ருபீஸ் கேட்டேன், நீ கொடுத்திருப்ப. தவறான ஆளிடத்தில் கொடுத்து விட்டாய் ஜீசஸ். 50 ரூபா அடிச்சுட்டார் ஜீசஸ்.
இவர்கள் என்ன இருந்தாலும் காலத்தின் பின்னால் தான் நிற்பார்கள். காலத்தின் மனதை விசாலமாக்கிக் கொண்டால் கூண்டில் இருந்து வெளிப்படலாம். You can conquer the time. Conquer the timeங்கிறது என்ன தெரியுமா? இந்த வார்த்தை ரெண்டு வார்த்தை சொல்றேன். வீட்டில் நீங்கள் போய் உங்கள் டைரிகளில் முடிந்தால் இந்த வார்த்தையும் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டே கேள்வி Parveensultana எழுப்பிவிட்டு போகிறேன். எங்கே இருக்க விரும்புகிறாய்? எங்கே இருக்க விரும்புகிறாய்? நான் சொல்லட்டுமா? சுப்புலட்சுமி என்கின்ற சிறுமி 9th standard படிச்சிட்டு இருக்காங்க. என்ன ஆகிறதெல்லாம் தெரியாது அவங்களுக்கு. ஆனால் கவனத்தோடு படித்தார். 10th கவனத்தோடு படித்தார். பிறகு மெல்ல ஆசை தலை தூக்கியது. UPSC exam எழுதலாம். I want to be in the collectorate. I want to be in that chair. Be there where you want to be. எங்கே இருக்க விரும்புகிறாயோ அங்கே இரு. எங்கே இருக்கிறீர்கள்? விருப்பம், வெத்த விருப்பம். இன்னைக்கு உகாதி, எல்லோருக்கும் உகாதி திருநாள் நல்வாழ்த்துக்கள். அவ்வளவு விருப்பம் இருக்கு. ஆனால் செயல்பாட்டிலே தெளிவு இருக்கிறதா? செயல்பாட்டிலே அந்த விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய தவம் இருக்கிறதா? காலத்தை வெல்லலாம். காலம் உங்களுக்கு எது கொடுத்திருந்தா खुदी को कर बुलंद इतना, हर तकदीर से पहले खुदा अपने बंदे से खुद पूछे, बता तेरी रजा क्या है। அல்லாமா இக்பால். என்ன அர்த்தம் தெரியுமா? ஏ பக்தனே, உன்னை நீயே எந்த அளவிற்கு உன்னுடைய உறுதிப்பாட்டில் உயர்ந்து இரு என்றால் உன் விதியை எழுதுகின்ற இறைவன் கூட உன்னிடத்தில் வந்து கேட்க வேண்டும். சொல் பக்தனே, உன் விதியை இனிமேல் நான் எப்படி எழுத?
யானென தென்னின் செருக்கறுப்பான் வானோர் குயர்ந்த உலகம் புகும் முயூவ விளக்க உரை. உடம்பை யான் எனக் கருதலும் தொடர்பு இல்லாத பொருளை எனது எனக் கருதலுமாகிய மயக்கத்தை போக்குகின்றவன் தேவர்க்கும் எட்டாத உயர்ந்த நிலை அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் பற்றி நான் என்றும் போருட் பற்றி எனது என்றும் வரும் செருக்கை மனத்துள் இருந்து அறுத்து விட்டவன் வானவர்க்கும் மேலான வீட்டுலகத்தை அடைவான். கலைஞர் விளக்க உரை. யான் எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கி விட்டவன் வான்புகழையும் மிஞ்சுகின்ற உலக புகழுக்கு உர. யானென தென்னின் செருக்கறுப்பான் வானோர் குயர்ந்த உலகம் புகும் முயூவ விளக்க உரை. உடம்பை யான் எனக் கருதலும் தொடர்பு இல்லாத பொருளை எனது எனக் கருதலுமாகிய மயக்கத்தை போக்குகின்றவன் தேவர்க்கும் எட்டாத உயர்ந்த நிலை அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் பற்றி நான் என்றும் போருட் பற்றி எனது என்றும் வரும் செருக்கை மனத்துள் இருந்து அறுத்து விட்டவன் வானவர்க்கும் மேலான வீட்டுலகத்தை அடைவான்.
கலைஞர் விளக்க உரை. யான் எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கி விட்டவன் வான்புகழையும் மிஞ்சுகின்ற உலக புகழுக்கு உற யானென தென்னின் செருக்கறுப்பான் வானோர் குயர்ந்த உலகம் புகும் முயூவ விளக்க உரை. உடம்பை யான் எனக் கருதலும் தொடர்பு இல்லாத பொருளை எனது எனக் கருதலுமாகிய மயக்கத்தை போக்குகின்றவன் தேவர்க்கும் எட்டாத உயர்ந்த நிலை அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் பற்றி நான் என்றும் போருட் பற்றி எனது என்றும் வரும் செருக்கை மனத்துள் இருந்து அறுத்து விட்டவன் வானவர்க்கும் மேலான வீட்டுலகத்தை அடைவான். கலைஞர் விளக்க உரை. யான் எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கி விட்டவன் வான்புகழையும் மிஞ்சுகின்ற உலக புகழுக்கு உற யானென தென்னின் செருக்கறுப்பான் வானோர் குயர்ந்த உலகம் புகும் முயூவ விளக்க உரை. உடம்பை யான் எனக் கருதலும் தொடர்பு இல்லாத பொருளை எனது எனக் கருதலுமாகிய மயக்கத்தை போக்குகின்றவன் தேவர்க்கும் எட்டாத உயர்ந்த நிலை அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் பற்றி நான் என்றும் போருட் பற்றி எனது என்றும் வரும் செருக்கை மனத்துள் இருந்து அறுத்து விட்டவன் வானவர்க்கும் மேலான வீட்டுலகத்தை அடைவான். கலைஞர் விளக்க உரை. யான் எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கி விட்டவன் வான்புகழையும் மிஞ்சுகின்ற உலக புகழுக்கு உற யானென தென்னின் செருக்கறுப்பான் வானோர் குயர்ந்த உலகம் புகும் முயூவ விளக்க உரை. உடம்பை யான் எனக் கருதலும் தொடர்பு இல்லாத பொருளை எனது எனக் கருதலுமாகிய மயக்கத்தை போக்குகின்றவன் தேவர்க்கும் எட்டாத உயர்ந்த நிலை அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் பற்றி நான் என்றும் போருட் பற்றி எனது என்றும் வரும் செருக்கை மனத்துள் இருந்து அறுத்து விட்டவன் வானவர்க்கும் மேலான வீட்டுலகத்தை அடைவான். கலைஞர் விளக்க உரை. யான் எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கி விட்டவன் வான்புகழையும் மிஞ்சுகின்ற உலக புகழுக்கு உற யானென தென்னின் செருக்கறுப்பான் வானோர் குயர்ந்த உலகம் புகும் முயூவ விளக்க உரை. உடம்பை யான் எனக் கருதலும் தொடர்பு இல்லாத பொருளை எனது எனக் கருதலுமாகிய மயக்கத்தை போக்குகின்றவன் தேவர்க்கும் எட்டாத உயர்ந்த நிலை அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் பற்றி நான் என்றும் போருட் பற்றி எனது என்றும் வரும் செருக்கை மனத்துள் இருந்து அறுத்து விட்டவன் வானவர்க்கும் மேலான வீட்டுலகத்தை அடைவான். கலைஞர் விளக்க உரை. யான் எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கி விட்டவன் வான்புகழையும் மிஞ்சுகின்ற உலக புகழுக்கு உற யானென தென்னின் செருக்கறுப்பான் வானோர் குயர்ந்த உலகம் புகும் முயூவ விளக்க உரை. உடம்பை யான் எனக் கருதலும் தொடர்பு இல்லாத பொருளை எனது எனக் கருதலுமாகிய மயக்கத்தை போக்குகின்றவன் தேவர்க்கும் எட்டாத உயர்ந்த நிலை அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் பற்றி நான் என்றும் போருட் பற்றி எனது என்றும் வரும் செருக்கை மனத்துள் இருந்து அறுத்து விட்டவன் வானவர்க்கும் மேலான வீட்டுலகத்தை அடைவான்.
கலைஞர் விளக்க உரை. யான் எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கி விட்டவன் வான்புகழையும் மிஞ்சுகின்ற உலக புகழுக்கு உற. யானென தென்னின் செருக்கறுப்பான் வானோர் குயர்ந்த உலகம் புகும் முயூவ விளக்க உரை. உடம்பை யான் எனக் கருதலும் தொடர்பு இல்லாத பொருளை எனது எனக் கருதலுமாகிய மயக்கத்தை போக்குகின்றவன் தேவர்க்கும் எட்டாத உயர்ந்த நிலை அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் பற்றி நான் என்றும் போருட் பற்றி எனது என்றும் வரும் செருக்கை மனத்துள் இருந்து அறுத்து விட்டவன் வானவர்க்கும் மேலான வீட்டுலகத்தை அடைவான். கலைஞர் விளக்க உரை. யான் எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கி விட்டவன் வான்புகழையும் மிஞ்சுகின்ற உலக புகழுக்கு உற. யானென தென்னின் செருக்கறுப்பான் வானோர் குயர்ந்த உலகம் புகும் முயூவ விளக்க உரை. உடம்பை யான் எனக் கருதலும் தொடர்பு இல்லாத பொருளை எனது எனக் கருதலுமாகிய மயக்கத்தை போக்குகின்றவன் தேவர்க்கும் எட்டாத உயர்ந்த நிலை அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் பற்றி நான் என்றும் போருட் பற்றி எனது என்றும் வரும் செருக்கை மனத்துள் இருந்து அறுத்து விட்டவன் வானவர்க்கும் மேலான வீட்டுலகத்தை அடைவான். கலைஞர் விளக்க உரை. யான் எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கி விட்டவன் வான்புகழையும் மிஞ்சுகின்ற உலக புகழுக்கு உற. யானென தென்னின் செருக்கறுப்பான் வானோர் குயர்ந்த உலகம் புகும் முயூவ விளக்க உரை. உடம்பை யான் எனக் கருதலும் தொடர்பு இல்லாத பொருளை எனது எனக் கருதலுமாகிய மயக்கத்தை போக்குகின்றவன் தேவர்க்கும் எட்டாத உயர்ந்த நிலை அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் பற்றி நான் என்றும் போருட் பற்றி எனது என்றும் வரும் செருக்கை மனத்துள் இருந்து அறுத்து விட்டவன் வானவர்க்கும் மேலான வீட்டுலகத்தை அடைவான். கலைஞர் விளக்க உரை. யான் எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கி விட்டவன் வான்புகழையும் மிஞ்சுகின்ற உலக புகழுக்கு உற. யானென தென்னின் செருக்கறுப்பான் வானோர் குயர்ந்த உலகம் புகும் முயூவ விளக்க உரை. உடம்பை யான் எனக் கருதலும் தொடர்பு இல்லாத பொருளை எனது எனக் கருதலுமாகிய மயக்கத்தை போக்குகின்றவன் தேவர்க்கும் எட்டாத உயர்ந்த நிலை அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் பற்றி நான் என்றும் போருட் பற்றி எனது என்றும் வரும் செருக்கை மனத்துள் இருந்து அறுத்து விட்டவன் வானவர்க்கும் மேலான வீட்டுலகத்தை அடைவான். கலைஞர் விளக்க உரை. யான் எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கி விட்டவன் வான்புகழையும் மிஞ்சுகின்ற உலக புகழுக்கு உற. யானென தென்னின் செருக்கறுப்பான் வானோர் குயர்ந்த உலகம் புகும் முயூவ விளக்க உரை. உடம்பை யான் எனக் கருதலும் தொடர்பு இல்லாத பொருளை எனது எனக் கருதலுமாகிய மயக்கத்தை போக்குகின்றவன் தேவர்க்கும் எட்டாத உயர்ந்த நிலை அடைவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடல் பற்றி நான் என்றும் போருட் பற்றி எனது என்றும் வரும் செருக்கை மனத்துள் இருந்து அறுத்து விட்டவன் வானவர்க்கும் மேலான வீட்டுலகத்தை அடைவான். கலைஞர் விளக்க உரை. யான் எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கி விட்டவன் வான்புகழையும் மிஞ்சுகின்ற உலக புகழுக்கு உற.